தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையில் கூட ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வாக்குத்தத்தம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று யோவான் 14:14 சொல்லுகிறதை நான் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நாமத்தினாலே நம்ம எதை கேட்டாலும் அதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் கேட்கும்போது விசுவாசம் உள்ளவர்களாகவும் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் நாம் கேட்க வேண்டும். இது எனக்கு நடக்குமா நடக்காதா என்கிற ஒரு அவிசுவாசத்தோடு நாம் கேட்கக்கூடாது. அல்லேலூயா. விசுவாசத்தோடு நாம் கேட்க வேண்டும். எனது பெயரிலே நான் என்ன கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று வாக்கு தருகிறார். எதை கேட்டாலும் அவர் தர வல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துவர்களாகிய நாம் சில காரியங்களை கேட்டு அதிலே திருப்தி அடைந்து விடுகிறோம். வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மளுடைய சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய நாமத்திலே நாம் ஜெபிக்கும்போது சுயநலம் அதில் இருப்பதில்லை. தேவனுடைய சித்தம் மாத்திரமே அதில் இருக்கிறது. அவர் நாம் கேட்பதை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். தாராளம் உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் போராட்டத்து மத்தியிலும் கண்ணீர் மத்தியிலும் பிரச்சனையின் மத்தியிலும் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாத்தையும் அவர் எடுத்து போடுகிறவராக இருக்கிறார். அவருடைய நாமத்தினாலே நாம் ஜெபித்து கேட்கும்போது அதை எல்லாத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவர் மாற்றுகிறவருக்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் கேட்போமா? என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொன்னீங்களே, எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தாங்க, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தாங்க என்று நாம் கேட்கும்போது அவர் நிச்சயம் கட்டாயமாக அவர் தந்து நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயர்த்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் விசுவாசத்தோடு ஜெபிப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், மேன்மையாக இருப்போம். ஆமேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord Jesus.